Mannar காற்றாலை மின் நிலையம் அமைப்பது தொடர்பிலான பிரச்சனை. அப்போ அது தொடர்பாக அண்மை நாளுக்கு நேற்று முதல் நாள் மன்னாருக்கு அந்த காற்றாலை யந்திரங்களை கொண்டு வர உபகரணங்களை கொண்டு வந்த பொழுது அங்கிருக்கின்ற மக்கள் போராடியதாகவும் அந்த போராட்டக்காரர்கள் மீது போலீசார் வன்முறையை ஏவிவிட்டு அல்லது அவர்களை அடித்து நொறுக்கியதாகவும் கூறப்படுகின்றது. அதாவது பெரிய அடக்குமுறை கட்டவிழ்த்து விடப்பட்டதாக இன்றைக்கு கூறப்படுகின்றது. நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லுகின்றோம். விசேஷமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இந்த பிரச்சனை என்பது எங்களுடைய ஜனாதிபதி, எங்களுடைய அமைச்சர், அதுக்குரிய அமைச்சர் அனைவரோடும் பேசப்பட்டது, கலந்துரையாடப்பட்டது. கலந்துரையாடப்படுகின்ற பொழுது எடுக்கப்பட்ட முடிவுகள் இருக்கின்றது. அந்த முடிவுகளின் படி நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த அமைக்க இருக்கின்ற 14 கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அவைகளுக்கான குழிகள் தோண்டப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கான அடிக்கட்டுமான வேலைகள் முடிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு பல்லாயிர கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அவைகளை இன்றைக்கு நிர்மாணிப்பு பணிகள் மாத்திரமே மிச்சம் இருக்கின்றது. அப்போ அந்த பணிகளை செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பத்தை கொடுங்கள் என்று நாங்கள் மக்களிடம் கேட்கின்றோம். இன்றைக்கு இதனுடைய பூதகரமான ஒரு போராட்டமாக வெடித்து கிளம்புவதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி வருகின்றார். அந்த ஏற்படுத்துகின்ற நபர்கள் யார் என்று தேடி பார்க்கின்ற பொழுது வேறு யாரும் கூட முன்னர் அந்த மாவட்டத்தில், Mannar மாவட்டத்தின் இந்த காற்றாலை மின் நிலையங்கள் கோபுரங்கள் அமைத்து அந்த கோபுரங்களை சென்று திறந்து வைத்தவர்கள், அப்போ அதற்கு பின்னால் நின்று வக்களத்து வாங்கியவர்கள், அங்கிருக்கின்ற மக்களிடம் காணிகளை வாங்கி கொடுத்தவர்கள், அங்கிருக்கின்ற அப்போ அந்த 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 கம்பெனிகளோடு ஏதோ ஒரு விதத்தில் கொடுக்கல் வாங்கலை செய்தவர்களே இன்றைக்கு இந்த போராட்டத்தில் பின்னால் இருக்கின்றார்கள். இது நான் சொல்லவில்லை. இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள் இன்றைக்கு நேரடியாக அம்பலமாக்கி கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த போராட்டம் என்பது யாருக்காக, எதற்காக? மன்னாரை மீட்பதற்காக. மன்னாரை மீட்பதில் எங்களை விட அக்கறை கொள்வதற்கு வேறு யாரும் கிடையாது. ஏனென்றால் எங்களுக்கு நன்றாக தெரியும், அதாவது மன்னாருக்கு அதிகளவான பாதிப்பு ஏற்படுத்துவது வேறு எதுவுமல்ல, அனல் கனியமல் அகழ்வின் மூலமாக ஏற்பட போகின்ற ஆபத்து. அப்போ அந்த ஆபத்து நாங்கள் தடுத்து நிறுத்தியிருக்கின்றோம் ஒன்று. ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு இந்த காற்றால் மின் நிலையம் அமைக்கின்ற பணி என்பது இது இப்பொழுதும் கூட செய்து முடித்திருக்கின்ற வேலை. அதனால் நாங்கள் மக்களிடம் கேட்கின்றோம், வேறு எதுவுமல்ல. இன்றைக்கு உலகம் முழுவதும் நாங்கள் தேடி பாருங்கள், இலங்கையில் இதற்கு முன்னர் அமைக்கப்பட்ட காற்றாலை மின் கோபுரங்களை பாருங்கள், அவர்கள் அந்தந்த பிரதேசங்களை சென்று பாருங்கள், அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கடற்கரையை சென்று பாருங்கள், அங்கள் மீன்கள் வரவில்லையா, உயிரினங்கள் வரவில்லையா, பறவைகள் வரவில்லையா, அல்லது இயற்கைக்கு எந்த விதமான மாசு ஏற்பட்டிருக்கின்றதா என்பதை தேடிப்பார்கள். அவ்வாறான மாசு ஏற்பட்டிருக்குமாக இருந்தால், அவ்வாறான தாக்கங்கள் ஏற்பட்டிருக்குமாக இருந்தால், அது விஞ்ஞான ரீதியாகவும் தர்க்க ரீதியாகவும் நிரூபிக்கப்படுமானால் நிச்சயமாக நாங்களும் கூட உங்களோடு சேர்ந்து போராடுவதற்கு தயார். அதே போல எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இதற்கு முன்னர் இன்னொரு கம்பெனி, வெளிநாட்டு கம்பெனி உண்டு, அவர்கள் இந்த வேலையை செய்வதற்கு தயாராகினார்கள். அப்பொழுது இந்த இன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்ற இந்த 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 தாங்களுடைய மதத்தை மாத்திரம், தாங்களுடைய மதம் மாத்திரமே இதற்காக போராடுகின்றது என்று கூறிக்கொண்டிருக்கின்ற நபர்களிடம் நான் கேட்கின்றோம், அன்றைக்கு நீங்கள் வாய்மூடி மௌனிகளாக இருந்தீர்கள். ஆரம்ப கட்டத்தில் இவைகள் வந்து குழிகளை தோண்டுகின்ற பொழுது, அமைக்கின்ற பொழுது, அதற்கான அதாவது பவுண்டேஷன் போடுகின்ற பொழுது வாய்மூடி மௌனிகளாக இருந்தீர்கள். அவ்வாறு மௌனிகளாக இருந்த நபர்கள் இன்றைக்கு ஏன் இந்த அவசரம் என்று எங்களுக்கு தெரிகின்றது. வேறு எதுமல்ல, உங்களுக்கு பின்னால், இவர்களுக்கு பின்னால் ஒரு அரசியல் காய் நகர்த்தப்படுகின்றது. அந்த நகர்த்தப்படுகின்ற காயானது வேறு எதுமல்ல, எங்களுடைய அரசாங்கத்திற்கு எதிராக எதிரான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இன்றைக்கு எங்களுக்கு எதிராக இருக்கின்ற அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கடந்த 1990ஆம் ஆண்டு அகதியாக ஒரு சொப்பிங் பேக்கோடு சென்று சிங்க யாழ் மன்னாரிலிருந்து சென்ற நபர்கள் இன்றைக்கு கோடீஸ்வர குபேரர்களாக மாறியிருக்கிறார். அவர்களை பற்றி யாரும் பேச மாட்டார்கள் என்று அவர்களுடைய பணம் உங்களுக்கு வருகின்றது என்று தெரிகின்றது. அல்லது அங்கே இருக்கின்ற போதைப் பொருள் வியாபாரிகளுக்கு நீங்கள் பேசுகின்றீர்களா? இல்லை. அங்கே கசிப்பு கஞ்சா மூலமாக எங்களுடைய இளம் பரம்பரை அழிக்கப்படுகின்றதே, அதற்கு எதிராக பேசுகின்றீர்களா? நீங்கள் மத போதகர் என்றால் அல்லது மதத்தை நேசிப்பவர் என்றால், அந்த மதத்தின் அடிப்படையில் பார்க்கின்றவர்கள் என்றால், தன்னை நேசிப்பதை போல் பிறரை நேசி என்று கூறி கொடுக்கின்ற மதத்தின் போதனைகளை கூட புறம் தள்ளுகின்ற நபர்களாக மாறியிருக்கின்றீர்கள் நீங்கள். அந்த வகையில் நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், mannar வாழ்கின்ற மக்களிடம் நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம், இன்றைக்கு விரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பொறியில் சிக்க வேண்டாம். இந்த பொறி என்பது உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்களுடைய பிள்ளைகளுக்கான பொறி, உங்களுடைய பிரதேசத்தை நாசமாக்குகின்ற பொறி, உங்களுடைய பிரதேசத்திற்கு எந்த ஒரு அபிவிருத்தி திட்டங்களும் வராது தடுப்பதற்கான பொறி. அதனால் மக்கள் கவனமாக இருங்கள் என்று நாங்கள் mannar மாவட்ட மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். mannar மாவட்டத்தை பற்றி, அதாவது அது ஒரு அத்திப்பட்டி கிராமமாக மாறப்போகின்றது என்று முதல் முதலில் சொன்னவன் வேறு யாருமல்ல, நான் தான். ஆனால் எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அவ்வாறான பாதிப்புகள் ஏற்படுமாக இருந்தால் அதை தடுக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், mannar தீவு என்பது அப்போ அந்த mannar தீவு என்பது கடல் மட்டத்தை விட உயரம் குறைவானது. ஒரு வெள்ளம் வருமாக இருந்தால் முழு mannar நகரே அல்லது mannar பிரதேசமே நீரில் மூழ்கி விடுகின்றது என்று மக்களுடைய குற்றச்சாட்டு. அப்போ அந்த வகையில் எங்களுக்கு தெரியும், நாங்கள் கடந்த காலத்திலும் கூட மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். அப்போ இவ்வாறான நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதகமான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது தடுக்கப்பட வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ அந்த செயற்பாடுகளையே அந்த கருத்துக்களையே நாங்கள் தேர்தல் காலகட்டங்கள் போது குறிப்பிட்டோமே தவிர, உண்மையிலேயே நாங்கள் இன்றைக்கு தேடி பார்க்கின்ற பொழுது தர்க்க ரீதியாகவும் சரி விஞ்ஞான ரீதியாகவும் சரி எந்த விதமான அடிப்படை இல்லாத விஷயங்கள் இருக்கின்றன. அப்போ அந்த விஷயங்களுக்கே நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றோமே தவிர வேறு எதுக்கும் அல்ல.